ஹலோ மக்களே, நம்ம ஆவலோடு எதிர்பார்த்த கானா வினோத்தோடைய என்ட்ரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து இருக்குது. ஸோ அதை பார்த்த உடனே ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் கை தட்டி ஆறாவாரம் பண்ணி சிரித்து ஆட்டம் ஆடி டான்ஸ் ஆடி வேற மாதிரி வரவேற்றிருக்காங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து தெரியும் கானா வினோத் தான் வந்து டைட்டிலே வின் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவருடைய ஃபினான்சியல் சுச்சுவேஷன், எனக்கு இந்த பணமே போதும், நாளைக்கு கிடைக்கக்கூடிய பிரியாணியை பற்றி யோசிக்கிறத விட இன்றைக்கி கிடைக்கக்கூடிய கஞ்சியோ கூழோ இல்லை தயிர் சாதமோ இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு தீர்க்கமான ஒரு முடிவை வந்து எடுத்தார். ஸோ அது வந்து நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளானது. ஏன்னா அரோரா அவர்கள் சொல்லி தான் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டார், அவர் வந்து லிட்ரலாகவே அவர் எடுக்கிற மைண்ட் செட்லேயே இல்லை, அரோரா வந்து உசுப்பேத்திட்டாங்க, அதனால தான் வந்து அவர் எடுத்துட்டார் எடுத்துட்டார் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து வந்தது. பட் இருந்தாலும் அவர் உள்ளே வந்த உடனே செம ஃபன்னாக ஜாலியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அரோரா கிட்டே போய் பேசுகிறதா இருக்கட்டும், அரோரா வந்து வினோத் அவர்களை கட்டி பிடிச்சி நீ வந்து பணம் எடுத்துகிட்டு போனதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழுதுதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி செம எமோஷ்னல் மூமெண்ட்டு. பட் கானா வினோத் வந்து அதுக்கு அழகான ஒரு பதில் வந்து சொல்லியிருப்பாப்புல. என்ன பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பணப்பொட்டி எடுத்ததுக்கு நான் மட்டும்தான் காரணம், அரோரா சொல்லியெல்லாம் நான் எடுக்க கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ரிப்ளை வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருக்காரு. அண்ட் அதெல்லாம் தாண்டி அரோரா அவர்கள் காரணமே இல்லை அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல், ஏமா ஒரு வேளை நான் வந்து பணம் எடுத்துகிட்டு போயிட்டேனே, இல்லை உன்னால் நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுதுட்ருக்கியா, இல்லை பதினெட்டு லட்சம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுதுட்ருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேயும் செம்மையாக ஃபன்னாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவுண்டரை வந்து போட்டிருக்காப்புல. ஸோ அதை பார்த்து பயங்கரமாக எல்லோரும் சிரித்து கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆடும். ஸோ லிட்டரலாக வந்து கானா வினோத் எடுத்த முடிவு வந்து பார்த்திங்கன்னா சரியானதா இல்லை சரி இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய விவாதங்கள் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நடந்துகிட்ருக்கு, இப்போ வரைக்குமே நடந்துகிட்ருக்கு. அண்ட் ஒன் மோர் என்னென்னா, நிறைய பேர் பிக் பாஸ் பார்க்குறதே வந்து பார்த்திங்கன்னா நிறுத்திட்டாங்க கானா வினோத் வந்து வெளியே போனதுக்கப்புறம். ஏன்னா ஒரே ஒரு ஹோப் மட்டும் தான் வச்சுருந்தாங்க, கானா வினோத் தான் டைட்டில் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி, வேறு யாருக்கும் அதுக்கு தகுதியே கிடையாது அப்படின்ற மாதிரி. கடைசி அவர் பணப்பொட்டி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் எல்லாருக்கும் மனசே உடஞ்சி போச்சு. போங்கடாடி, நீங்கள் இதுக்கப்புறம் ஷோ நடத்தினா என்ன நடத்தலைனா என்ன, க அந்த கப்பை எவனுக்காவது கொடுத்தா என்ன கொடுக்கலனா என்ன, அது யாருக்காவது கொடுத்துக்கோங்கடா அப்படின்ற லெவலுக்கு தான் எல்லாருமே ஃபீல் பண்ண ஆரம்பித்தாங்க. ஏன்னா அவர் மேலே வச்சுருந்த அன்பு அப்படிங்கிறது வந்து அவ்வளோ தூரம் வந்து இருந்தது. பட் அதுக்கு வந்து நேற்றுக்கே ஒரு வீடியோ வெளியிட்டு, இல்லை நான் செஞ்சது தப்பாக கூட வந்து இருக்கலாம், பட் என்னோடய நிலைமை வந்து அந்த மாதிரி வந்து இருந்தது, அதனால தான் நான் அப்படி ஒரு முடிவை எடுத்துட்டேன், நான் எடுத்ததுக்கு யாரும் காரணம் கிடையாது, நான் மட்டும்தான் காரணம், அது மட்டும் இல்லாமல் என்ன வேணாலும் நடக்கலாம், இன்னும் ஒரு வாரம் வந்து இருக்குது, ஸோ அதனால் நான் எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் ஓட்டு போட்ட அனைவருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி, அதே போல் நான் எடுத்ததுக்காக ஃபீல் பண்ண அனைவருக்கும் சாரி அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தாப்புல. ஸோ அது ஒரு நல்ல தீர்க்கமான ஒரு முடிவாக தான் நானும் வந்து பார்க்குறேன். ஏன்னா நிச்சயமாகவே சொல்கிறேன், நாளைக்கு கிடைக்கக்கூடிய பிரியாணியை விட இன்றைக்கி கிடைக்கக்கூடிய தயிர் சாதமே மேல் அப்படின்னு சொல்லி தான் நானும் வந்து நினைப்பேன். ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா கானா வினோத்தும் பண்ணியிருக்காரு. ஸோ இதோட கமெண்ட்ஸ் என்னவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.